ரசிகர்களால் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடப்படும் நடிகர்களில் ஒருவர் தளபதி விஜய். தனது சிறு வயதிலிருந்தே சினிமாவில் நடித்து வரும் விஜய் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த நாளைய தீர்ப்பு படத்தின் மூலமாக ஹீரோவாக அறிமுகமானார். பூவே உனக்காக இவருடைய முதல் பிளாக்பஸ்டர் ஹிட் படமாக அமைந்தது. தொடர்ந்தும் காதலுக்கு மரியாதை, லவ் டுடே, துள்ளாத மனமும் துள்ளும், குஷி, ஃப்ரெண்ட்ஸ் என பல வெற்றி படங்களை தந்தார். ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்தும் தோல்விகளை சந்தித்து வந்த விஜய் தமிழ் சினிமாவில் இருந்து ஃபீல்ட் அவுட் ஆகிவிடுவார் என பலரும் கிண்டல் செய்தனர். ஆனால் காவலன், நண்பன் மற்றும் துப்பாக்கி ஆகிய திரைப்படங்கள் மூலமாக மாஸ்க் கம்பேக் கொடுத்து தன்னை கிண்டல் செய்த அனைவருக்கும் பதிலடி கொடுத்தார். விஜய் இதன் பின்னர் கத்தி, தெறி, மெர்சல், பிகில், மாஸ்டர், லியோ என பல பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் படங்களை கொடுத்து வசூல் மன்னனாக தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் சினிமாவிலிருந்து விலகி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ள விஜய் ஜனநாயக படம் தான் தனது கடைசி படம் என அறிவித்துள்ளார். தளபதி விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜனநாயகன் படத்தின் the first royal என்ற டீசர் கிளிப்பும் வெளியாகியிருந்தது. இதனை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்து வருகின்றனர். 51வது பிறந்த நாளை கொண்டாடி வரும் தளபதி விஜய்க்கு ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் அவருடைய சொத்து மதிப்பு குறித்த விவரங்கள் வெளிவந்திருக்கின்றது. அதன்படி தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக விளங்கி வரும் நடிகர் விஜயின் மொத்த சொத்து மதிப்பு 474 கோடி என கூறப்படுகின்றது. மேலும் இவர் ஒரு படத்தில் நடிக்க 200 கோடி முதல் 275 கோடி வரை சம்பாதித்து வருகின்றார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இந்த சொத்து மதிப்பு மற்றும் சம்பளம் குறித்து வெளியாகியுள்ள தகவல்கள் அதிகாரப்பூர்வமானது அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது.